அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஐந்தாம் கலிமா ரத்தல் குஃபூர். அல்லாஹும்ம இன்னி அவுதுபிக்க மின் அன் உஷ்ரிக பிக்கா ஷையன் வானா அஹ்லமு வஸ்தோஃபிருக லிமலா அஹ்லமு இன்னக அந்த அல்லமல் குயூப் துப்து அன்கு வதபராத் அன்குல்லி தீனின் ஷிவா தீனின் இஸ்லாம் வஸ்லம்து வாமன்து வக்கூலு லாஹிலாஹா இல்லல்லாஹு முஹம்மதர் ரசூலில்லா. இதன் பொருள் ரத்தல் குஃபூர், இறை மறுப்பை நீக்குதல். அல்லாஹ்வே, நான் அறிந்தவனாயிருக்கும் நிலையில் உன்னை தவிர வேறு எந்த வஸ்துகளையும் இணை வைக்காமல் இருப்பதற்கு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நான் அறியாமல் செய்த குற்றத்திற்காக உன்னிடம் பிழை பொறுக்க தேடுகிறேன். அந்த இணை வைக்குதலை விட்டும் தௌபா செய்து மீண்டேன். இணை வைக்குதல் முதலிய பாவங்களை விட்டும் நீங்கி அல்லாஹ்வுக்காக நான் வழிபட்டு விட்டேன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருத்தூதராக இருக்கிறார்கள் என்று சொல்லி ஈமான் உறுதி கொண்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.